நியூஸ்லேயும் இன்ஸ்டாவிலையும் இந்த போஸ்ட்டை பார்த்த பிறகு ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா இது எங்கள் வீட்லேயும் நிறையா இருக்குது. நிறையானா ஒரு நாற்பது ஐம்பது இருக்கும் போல். எங்கே பார்த்தாலும் மதிலில் இருக்குது, தோட்டத்தில் இருக்குது, பார்க்கிங்கில் இருக்குது. இது ஏதாச்சும் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டேன். மருந்து கடைக்கு தான். விவசாயிகள்லாம் மருந்துகள்லாம் வாங்குறாங்களே அந்த கடைக்கு தான் போனேன். இந்த மாதிரி இந்த நத்தையை சாகடிக்கிறதுக்கு மருந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க ஒரு பாக்கெட் ஒன்று கொடுத்தாங்க. இது அறுபது ரூபா இதோடைய ப்ரைஸு. பட் ஆனால் இதை விட வேற ஒரு ஐட்டம் இருக்குது, அதுதான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு அவங்க மேலே நம்பிக்கை இல்லை. ஸோ அதனால் இதையே நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்து தூவுனா நத்தை வந்து நத்தை மேலே போட்ட பிறகு நத்தை நவுந்து போகுது. அந்த அளவுக்கு இதோட எஃபெக்ட் இருந்துச்சு. அந்த இன்னொரு ஐட்டம் சொன்னேன் இல்லையா, அது இதுதான், இந்த கல்லுப்பு. இந்த கல்லுப்பு வந்து நத்தை மேலேயோ இல்லை அட்டை மேலேயோ பட்டுச்சுன்னா அதுங்க அப்படியே உருகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் வீட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் சுற்றி போட்டுட்டு ஒரு இடத்துல போடும்போது பார்க்குறேன், நத்தை பொத்துன்னு அதுலேருந்து கீழே வந்துருச்சு. இன்னொரு பெரிய நத்தை மேலேயும் போட்டேன், அந்த நத்தையும் கீழே வந்துச்சு. கீழே வந்த பிறகு ஒரு மாதிரி முட்டைலாம் விட்டுட்டு கொஞ்ச நேரம் சென்று போய் பார்த்தா நத்தை ஓடுல ஓடு மட்டும் தான் இருக்குது, நத்தையை காணோம். ஃபுல்லாக உருகி தண்ணியாகி லிக்விட் ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் இந்த ஆஃப்ரிக்கா நத்தை இருந்துச்சுன்னா நீங்களும் உப்பை ட்ரை பண்ணுங்கள். Thank you.